அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவில் இந்த june மாதத்தில் வரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த நாள் மற்றும் நேரம், ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு 24 நிமிடங்கள், அது எப்பொழுது வருகிறது, எந்த நேரம் என்பதை பற்றி இந்த பதிவினால் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த நேரத்தில் நாம் எதை வேண்டினாலும் நிச்சயமாக அது உடனே நமக்கு பலிதமாகும். கேட்டது 100க்கு 200% கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் மற்றும் அற்புதமான நேரம். அதாவது அபிஜித் நட்சத்திர நேரம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரம், அந்த நேரத்தில் நாம் எப்படி பிரார்த்தனை செய்து எவ்வாறு நாம் வேண்டியதை பெறலாம் என்பதை பற்றி தான் இந்த பதிவு. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அபிஜித் முகூர்த்த நேரம் என்று ஒரு மிக சிறப்பான நேரம். இந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு அதாவது நாள் கிழமை எதுவுமே பார்க்க தேவையில்லை. அதாவது ராகு காலம், யமகண்டம் இப்படி எதையுமே பார்க்க தேவையில்லை. சந்திராஷ்டமம் இது போன்று எதையுமே நம்ம பார்க்க தேவையில்லை. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முகூர்த்த நேரம் தான் இந்த அபிஜித் முகூர்த்த நேரம். இந்த நேரம் ஒவ்வொரு நாளுமே பகல் சுமார் 11:45 முதல் 12:15 ஒரு 24 நிமிடங்கள் தினமுமே இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் என்று ஒரு நேரம் வருவதுண்டு. அதை தவிர்த்து ஒவ்வொரு மாதமுமே இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்று ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த 24 நிமிடங்களில் நம்ம இறைவன்கிட்ட என்ன பிரார்த்தனை செய்கிறோமோ நிச்சயமாக அது நமக்கு உடனடியாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதம்தான் நிகழும். அதாவது இந்த நேரத்தை பயன்படுத்தி பலர் பலனடைந்துள்ளனர். அதனால தான் உங்களுக்கு இந்த பதிவில் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் கேட்டது நிச்சயமாக 100க்கு 200% கிடைக்கக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த மிகவும் அற்புதமான ஒரு 24 நிமிடங்கள். இதை நீங்கள் மிக சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேண்டியதை அனைத்தையும் பெற முடியும். அதாவது உங்களுடைய முன்னேற்றத்திற்காக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்பவே தேவை, அதாவது அப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் இறைவனிடம் வேண்டி பெற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அதை இந்த 24 நிமிடத்தில் நம்பிக்கையுடன் பெருமாளையோ அல்லது கிருஷ்ண பரமாத்மாவையோ மனதார நினைத்து கொண்டு perumal படம் அல்லது கிருஷ்ணர் படத்திற்கு முன்பாக 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து உங்களுடைய பிரார்த்தனைகளை மனதார நீங்கள் மனதுக்குள்ளேயே நினைத்து கொண்டு அந்த கண்ணனுடைய திருநாமங்கள் அல்லது ஸ்ரீமன் narayana உடைய திருநாமங்கள், உங்களுக்கு தெரிந்த திருநாமங்களை தொடர்ந்து சொல்லி இந்த 24 நிமிடங்களும் நீங்கள் வழிபாட்டில் இறைவனை நினைத்து இறை நாமங்களை சொல்லி வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய அற்புதம் என்பது நிகழும். அந்த சக்தி வாய்ந்த அற்புதமான ரகசியமான அபிஜித் நட்சத்திர நேரம் இந்த june மாதம் எப்பொழுது என்று பார்த்தீர்கள் என்றால், வருகின்ற 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் முதல் நாள், அன்றைய தினம் நள்ளிரவு நேரத்தில் இந்த ஒரு சக்தி வாய்ந்த 24 நிமிடங்கள் இந்த june மாதத்தில் வரவிருக்கிறது. அந்த நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம், அதாவது நள்ளிரவு, அதாவது 12 மணி 9 நிமிடம் முதல் 12 மணி 33 நிமிடங்கள் வரை. இது நள்ளிரவில் இந்த முறை வர்றதுனால இந்த நேரத்தை நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய நிறைவேறாத எண்ணங்கள், ஆசைகள் என்று இருக்கும் அல்லவா, அதெல்லாம் நிறைவேறணும்னா இந்த 24 நிமிடங்கள் நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு இந்த நேரத்துக்கு நம்ம கண் விழித்து இறைவனை இந்த நேரத்தில் நம்பிக்கையுடன், அதாவது நம்பிக்கை மிக மிக முக்கியம், நம்பிக்கையுடன் இந்த நேரத்தை யாரெல்லாம் பயன்படுத்தி கொள்கிறீர்களோ நிச்சயமாக கட்டாயமாக அவர்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே அந்த கிருஷ்ண பரமாத்மா நிறைவேற்றி வைப்பார் என்பதில் ஒரு துளியும் சந்தேகம் இல்லை. அதனால் இந்த நேரத்தை, சக்தி வாய்ந்த இந்த நேரத்தை நிச்சயமாக தவற விடாமல் யாரெல்லாம் நம்பிக்கையுடன் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு 100க்கு 200% அவர்களுடைய நிறைவேறாத ஆசைகள், விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய அற்புதம் என்பது நிகழும். கேட்டது கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த 24 நிமிடங்களை நிச்சயம் அனைவரும் தவறவிடாமல் இந்த நேரத்தை பயன்படுத்தி பலனடையும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து அனைவருமே இந்த ஒரு அற்புதமான நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இது போன்ற ஒரு சிறப்பான தகவல்களை, ஆன்மீக தகவல்களை, சிறப்பான நாள் மற்றும் நேரங்களை தொடர்ந்து நீங்கள் கேட்டு பயனடைவதற்கு நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.